சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே நீ ஜெயமாக வாழப்போகிறாய் இத்தனை நாளாய் நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது நீ ஆவலோடு காத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற போகிறது என் அருள் உனக்கு கிடைக்கும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்க உன் மனதை இப்போதே தயார் செய் காலை எழுந்ததும் மற்றும் இரவு உறங்கும் முன்னும் நீ ஆசைப்படும் விஷயம் நடந்தால் உன் மனம் எப்படி குதூகலிக்குமோ அதை மனதில் கற்பனையாக யோசித்து பார் அந்த நொடியில் நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பதை கற்பனை செய்து அதே மகிழ்ச்சியை உணர்ந்து பார் இதை மட்டும் செய் நீ ஆசைப்படுவது அத்தனையும் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நடக்கும் இது என் சத்திய வாக்கு உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய் உன் மனதில் உள்ள நான் உன் அழுத்தங்களை எப்படி உணராமல் இருப்பேன் இடமான மனம் கொண்ட என் பிள்ளை நீ இப்போது தளர்ந்து போய் விட்டாய் கவலை கொள்ளாதே நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் கை கூடும் உன் மனதில் இருக்கும் வலில் கோபம் இயலாமையை முதலில் விட்டுழி அது உன் மனதில் ஒளிந்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன் வளர்ச்சிக்கான வழியை தடைப்படுத்தும் இந்த கோபத்தை நன்றாக உள்ளார்களே என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது அவரவர் வினைக்கு ஏற்றார் போல் அவர்களுடைய தீவினை அவர்களை போய் சேரும் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி ஏறி உனக்கு தீங்கு இழைத்த பற்றி யோசிக்காதே உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள் அதை நோக்கி மட்டுமே நீ பயணிக்க வேண்டும் நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் துணை இருப்பேன் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்றும் அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்தும் உதவி செய் உலகத்தில் எல்லோரும் உன்னை போல் நேர்மையோடும் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே சாயப்பா நான் என் பிள்ளையான உன்னை காப்பது என் உயிரான பொறுப்பு இந்த நிலை நிச்சயம் கூடிய விரைவில் மாறும் மாற்றுவேன் இந்த வாழ்க்கை அற்பமானது என்று எண்ணிவிடாதே மிக மிக அரிதானது வாழ்க்கை இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அர்த்தம் கொள்ள வேண்டும் அந்த பயணத்துக்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீ தேர்ந்தெடுத்தது அல்ல உங்கள் வாழ்க்கையும் உங்களுக்கான பயணமும் அந்த வாழ்க்கைக்கான பயணத்துக்கான செயல்களும் நீங்கள் தேர்ந்தெடுத்தது அல்ல நீங்கள் தேர்ந்தெடுத்து செயலாற்றுவது அல்ல இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானி நீங்கள் நடந்து உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்வின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உங்களுக்கு தெளிவு கிடைத்துவிடும் இதில் உங்களுக்கு தெளிவு வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை உன்னதமான ஆனால் பலரும் புரிந்து கொள்வதே இல்லை சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை ஏற்கனவே திட்டமிடப்பட்ட உங்களின் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம்

அது இன்னும் உன்னை வேகமாக துரத்தும் ஒவ்வொருவரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இவ்வுலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள் அதற்கெல்லாம் அஞ்சாதே அதே போல் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ள எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்வில் இருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களே அதை செய்துவிடும் எனவே அமைதியாக இரு ஒன்றை புரிந்து கொள் சூழ்நிலை கேட்ப எப்போது அனுசரித்து போக வேண்டும் எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள் உன்னை ஒருவர் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுக்கும் இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மைய நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் தவறு செய்வது இயல்பு ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பிறர் உன்னால் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் சிக்க வைக்கும் பொறுமை நிதானம் அவசியம் தேவை இதை விட மிக பெரியது சகிப்புத்தன்மை சகிப்புத்தன்மை கொண்டு மாயையை வென்று விடுகிறான் எனவே வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை வெற்றி கொள் கவலை கொள்ளாதே உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் வாழ்க்கையை நினைத்து நினைத்து அதன் பொறுப்பை அது சரியாக நடக்குமா என்று பயம் அதுவே உன் வேளையில் தடங்களை ஏற்படுத்துகிறது இனிமேல் பயப்படாதே உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் சாய கொடுத்த வாய்ப்புகள் அதை நீ மனதார ஏற்றுக்கொள் நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய் உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன் அது பயணிக்க நீ தயாராக இரு உனக்கான பக்கபலமாய் உன் கைப்பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன் இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் கவலையே படாதீர்கள் உங்களையும் உங்களின் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் உங்கள் பயணத்தை நான் இலகுவாக்கி தருகிறேன் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் உன் சாயப்பாய் இருக்கிறேன் உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை